அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை, குபேர மூன்றாம் பிறை. இன்று மாலை ஆறு நாற்பதுக்கு மேல் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப பிறை தரிசனம் தவறாம பாருங்க. பிறை தரிசனம் பார்ப்பதனால பாத்தீங்கன்னா தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினையின் பாதிப்பு குறையும், மன அமைதி ஏற்படும், ஆரோக்கியம் மேம்படும். இந்த நாள்ல நான் சொன்ன இந்த நேரத்துக்கு பிறகு உங்க கையில இந்த பொருளை வச்சுட்டு நீங்க பிறை தரிசனம் பார்க்கணும். முதல்ல பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சிருங்க. நீங்க என்ன செய்யணும்னாலும் சரி, முதல்ல செய்ய வேண்டியது பூஜை அறையில தீபம் ஏத்தி ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சிடணும். அதன் பிறகுதான் வழிபாட்டு முறையா இருந்தாலும் சரி, விரதமா இருந்தாலும் சரி, பூஜையா இருந்தாலும் சரி, தாந்திரிகமா இருந்தாலும் சரி, நீங்க விளக்கேத்தின பிறகு செய்யறதுதான் சிறப்பான பலனை கொடுக்கும். இன்று பிறை தரிசனம் பார்க்கும்போது நீங்க கையில் வைத்துக் கொள்ள வேண்டிய பொருள் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று பிறை தரிசனம் பார்க்க போகும்போது உங்க வீட்டுல நீங்க சமையலுக்கு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த அரிசிய ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. அதன் நடுவே வெள்ளி பொருட்கள் ஏதாவது ஒண்ணு வச்சு அது மேல ஒரு துண்டு விரலி மஞ்சள் வைக்கணும். வெள்ளி பொருட்கள் வெள்ளி நாணயங்களாக இருக்கலாம், இல்ல வெள்ளி மோதிரமா இருக்கலாம், இல்ல வெள்ளி கம்மலா இருக்கலாம். ஏதேனும் ஒரு வெள்ளி பொருள் வச்சுக்கோங்க. அது மேல மஞ்சள் துண்டு வச்சு நீங்க பிறை தரிசனம் பார்த்துட்டு வந்து உங்க வீட்டு பூஜையில வச்சிருங்க. மறுநாள் அதை எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அரிசியை வெள்ளி நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மஞ்சள் கிழங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. பூஜை அறைக்கு நீங்க சாமிக்கு வந்து பூஜை பண்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்று தவறாமல் குபேர மூன்றாம் பிறை தரிசனம் பாருங்கள். குபேரரின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். பொன்னும் பொருளும் சேரும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.